அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாட்டு நடப்பு ஜோதிடம் கலந்த செய்தியாக திருப்பரங்குன்றம் வழக்கு இப்போ மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. அதை ஜோதிட ரீதியாக அந்த திருப்பரங்குன்றம் வழக்கில் வெற்றி கிடைக்குமா? திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற அனுமதி கிடைக்குமா? மேல்முறையீடும் முருகருக்கே வெற்றி அடையுமா அப்படிங்கிற ஒரு ஆய்வு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், திருக்கார்த்திகை. அது ரிஷபராசியில் கார்த்திகை வரும், மேசத்திலையும் வரும். இப்போது விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று கார்த்திகை நட்சத்திரத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக முருகருக்கே வெற்றி கிடைக்கும், மேல்முறையீடும் வெற்றி கிடைக்கும். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மேல்முறையீடு கிடைக்கும் என்பது ஜோதிட கணிப்பு. இது எப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். கண்டிப்பாக அது ஜெயிக்கும். ஏன்னா காரணம் வந்து விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி, செவ்வாய் தான் முருகர். அவர் பலம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கிறார். அதுவும் காலபுருஷத்தின் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது பலிகளை சொல்லக்கூடிய இடம். அந்த செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சி பெற்று கார்த்திகையில் பார்ப்பதனால் நிச்சயம் கார்த்திகை முருகனுக்கு வெற்றி கிடைக்கும். அரோகரா, முருகனுக்கு அரோகரா.